வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற பஞ்சு மிட்டாயில் ஒரு ரோஸ் கலரில் ஒரு கலர் சேர்க்குறாங்க. அந்த கலர்னால புற்றுநோய் உண்டாகுமா, வேறு எந்தெந்த உணவுப் பொருளில் அந்த கலர் சேர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு பொது இடத்துல விரும்பி வாங்கி சாப்பிட்ற ஐட்டத்தில் ஒன்று பஞ்சு மிட்டாயின்னு சொல்லலாம். பஞ்சு மிட்டாயில் கலக்கிற கலர் இருக்குல்ல, அந்த கலர் வந்துட்டு உணவு கட்டுப்பாட்டு வாரியத்தினால தடை செய்யப்பட்ட ஒரு கெமிக்கல்னு சொல்லலாம். அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுனால புற்றுநோய் வர்றதுக்கு அபாயம் இருக்குது. புற்றுநோய் வர அபாயம் இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசும் பாண்டிச்சேரி அரசும் பஞ்சு மிட்டாய் விற்பனை வந்து தடை பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு அந்த பஞ்சு மிட்டாயில் கலக்கிற கெமிக்கல் என்ன, அது என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ரோட்டமின் பி அப்படின்னா என்ன? ரோட்டமின் பின்னா சாயப்பட்டறையில் கலருக்காக அந்த துணிகளில் கலர் சேர்க்கறதுக்காக அந்த நிறமி சேர்க்குறாங்க. அப்புறம் காகித தொழிற்சாலை, தோல் பதனிடும் தொழிற்சாலை, அதிலெல்லாம் அந்த கலருக்காக அந்த கெமிக்கல் சேர்க்குறாங்க. அந்த கெமிக்கலை நம்ம சாப்பாட்டில் சேர்க்கும்போது நமக்கு புற்றுநோய் உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு உணவு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. பல ஆய்வில் வந்துட்டு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த வேதிப்பொருள் என்னென்னா தண்ணியில் சீக்கிரமாக கரையும், அதிக வெப்பம், வெளிச்சம், வெயில் இதுலேருந்து வந்து தாங்கக்கூடியது. அதனால் அந்த வேதிப்பொருள் வந்து சீக்கிரம் மக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து இண்டஸ்ட்ரியிலலாம் இந்த கெமிக்கலை யூஸ் பண்ணுறதுக்கு அனுமதி உண்டு. ஆனால் சாப்பாட்டில் இந்த கெமிக்கலை ஒரு துளி அளவு கூட யூஸ் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உணவுப் பொருளில் நிறைய கெமிக்கலை யூஸ் பண்ணுறதுக்கான அனுமதி இருக்குது. ஆனால் இந்த கெமிக்கல் முற்றிலும் தடை செய்யப்பட்ட ஒரு கெமிக்கல்னு சொல்லலாம். இந்த ரோட்டமின் பி அப்படிங்கிற கெமிக்கலை யூஸ் பண்ணால் உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாட்டு சட்டம் 2006 படி அவங்க பெரிய தண்டனைக்கு உட்படுத்தப்படுவாங்க. ரோட்டமின் பி என்னென்ன உணவுப் பொருளை சேர்க்குறாங்க அப்படின்னா நம்ம பஞ்சு மிட்டாயில் சேர்க்குறாங்க. அப்புறம் ரோஸ் மில்க்கு, நம்ம விரும்பி சாப்பிட்ற ரோஸ் மில்கில் கலக்கிறாங்க. அப்புறம் கொட்டைப்பாக்கு, சிவப்பு முள்ளங்கி, பால் பேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்வீட்டு சாப்பிடணும்னா அது மேலே சிகப்பு கலர் கலர் கலராக தூவிருப்பாங்க ஒரு நூல் மாதிரி, அந்த பொருளில் அந்த கலரை சேர்க்குறாங்க. ஆலூரா ரெட் அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு நிறத்துக்கு அந்த கெமிக்கலை யூஸ் பண்ணுறாங்க. பச்சை கலர் அப்படின்னா ஆப்பிள் கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலர் சேர்க்குறாங்க. இந்த ரெண்டு கலருமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சேர்க்கலாம். அவங்க சொல்லி இருக்க அளவு மட்டும் தான் சேர்க்கலாம், அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. ஆனால் ரோட்டமின் பி அப்படிங்கிற கெமிக்கலை வந்துட்டு ஒரு துளி கூட சேர்க்கக்கூடாது. அது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்னு சொல்லலாம். சர்க்கரைவள்ளி கிழங்குல மேற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு கலராக இருக்குல்ல, அது வந்து காரணம் வந்து அதை மக்கள் ஈர்த்து அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கலர் சேர்க்குறாங்க. அந்த கலர் சேர்த்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை ஊற வச்சோம்னா, தண்ணியில் ஊற வச்சோம்னா மேலே அப்படி விரலால் தேய்ச்சி பார்த்தோம்னா அந்த கலர் வந்து நம்ம கையில் ஒட்டும். ஒட்டுனுச்சு அப்படின்னா அந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல வந்து இந்த கெமிக்கல் சேர்த்துருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மாதிரி எல்லாத்துக்கும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. எந்தெந்த பொருளை எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறது, என்னென்ன கலப்படம் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துட்டு உணவு கட்டுப்பாட்டு வாரியம் கொடுத்துருக்க யூடியூப் லிங்க் வந்து நான் அனுப்புகிறேன். என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகாப்பொடி, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சாஸ், இதில் கூட அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. விட்டமின் பி யூஸ் பண்ணோம்னா புற்றுநோய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மரபணு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வருது, தோல் வியாதிகள், சுவாச பாதிப்புகள், கல்லீரல் பாதிப்பு, சிறுநீரக பாதிப்பு, அது மட்டும் இல்லாமல் ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, நரம்பு மண்டல பிரச்சனை, இது மாதிரி பல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போயோ ஒரு நாள் சாப்பிட்றதுனால அந்த பிரச்சனைலாம் வராது. ரெகுலராக நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத பொருளை ரெகுலராக எடுக்கும்போது தான் அது நம்ம உடம்புல பிரச்சனை ஏற்படுத்தும். உணவு கட்டுப்பாட்டு வாரியம் எந்தெந்த பொருளை என்னென்ன கலப்படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து நம்ம வந்துட்டு ஒரு விழிப்புணர்வை நம்ம உருவாக்கிக்கணும். நம்ம உடம்பை நம்ம பாதுகாத்துக்கணும். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி பேசுவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.